வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புரியாத புதிராக எனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகின்றது என நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் ஆதங்கம். எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி விலைகளில் மாற்றம், அரசாங்கம் விளக்கம். மாவை சேனாதிராஜாவின் பூதவுடலுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் இறுதி அஞ்சலி. சூடானில் துணை இராணுவ படையினர் நடத்திய தாக்குதலில் நாற்பது பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். புரியாத புதிராக எனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகின்றது என வவுனியா மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் ஆதங்கத்துடன் தெரிவித்துள்ளார். வவுனியா சட்டத்தரணிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி ஆண்டன் புனிதநாயகம் தலைமையில் வவுனியா ஈரிய ஈரப்பெரியகுளம் பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியில் ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி மா இளஞ்செழியனை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நீதவானாக ஒன்பது ஆண்டுகளும் வவுனியாவில் மேல் நீதிமன்ற நீதிபதியாக மூன்று ஆண்டுகளும் கடமை புரிந்துள்ளேன். திருகோணமலையில் மேல் நீதிமன்ற ஆணையாளராகவும் மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் எட்டு ஆண்டுகள் கடமை புரிந்துள்ளேன். கல்முனையில் ஒன்றரை ஆண்டுகள் மாவட்ட நீதிபதியாகவும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேல் மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் மூன்று ஆண்டுகள் கடமை புரிந்துள்ளேன். நான் பிறந்த யாழ் மன்ன மண்ணில் மூன்றரை ஆண்டுகளுக்கு மேல் நீதிமன்ற நீதிபதியாக அம கடமையாற்றியுள்ளேன். மட்டக்களப்பில் சிவில் மேல் முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக ஓராண்டு கடமை புரிந்துள்ளேன். எனது முதல் நியமனம் வவுனியா நீதவான் நீதிமன்றமாகும். வவுனியாவில் மேல் நீதிமன்றம் அமைப்பதற்கான செயற்பாட்டில் ஈடுபட நீதி சேவை ஆணைக்குழுவால் நாற்பது நாட்கள் நியமிக்கப்பட்டு அதன்பின் மன்னார் மாவட்ட நிரந்தர நீதவானாக சென்று மூன்று ஆண்டுகள் கடமையாற்றி மீண்டும் வவுனியாவிற்கு நீதவானாக வந்தேன். தீர்ப்புகள் பற்றி நான் பேச விரும்பவில்லை, அது என்னுடைய கடமை. இருப்பினும் வருகின்ற ஐந்தாம் திகதியுடன் எனது இருபத்தி எட்டு ஆண்டுகால நீதி சேவைகள் முடிவுறுத்தப்பட்டுள்ளன. முதல் நிலை நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் தொன்னூறு பேர் இருக்கிறார்கள். அதில் முதலாவது இலக்கத்தில் நான் இருக்கின்றேன். உயர் நீதிமன்ற தீர்ப்பு கடந்த டிசம்பரில் பிறப்பிக்கப்பட்டது. அனைத்து தடைகளுடனும் விலக்கப்பட்டன. மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலிருந்து நான்கு நீதிபதிகள் உயர் நீதிமன்றத்திற்காக பதவி உயர்த்தப்பட்டார்கள். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் நான்கு வெற்றிடங்கள் உள்ளன. அதற்கு தகுதியானவன் நான். நான் தகமையாலும் இலக்கம் ஒன்றில் இருப்பதாலும் நான் தகுதியானவன். மேல் நீதிமன்றம் அறுபத்தி ஓரு வயதை அடையும் போது முதல் நிலை நீதிமன்றம் முறிவுக்கு கொண்டு வரப்பட்டது.
காலத்தின் சோதனை, முடிவு இறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் கூறுகிறார்கள், இறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் கூறுகிறார்கள். இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடமை புரிந்தேன், புரியாத புதிராக எனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகின்றது என அவர் ஆதங்கம் தெரிவித்துள்ளார்.
முதல் அரச சட்டவாதி வவுனியா மேல்நீதிமன்றம் வவுனியா மேல்நீதிமன்றம் திறப்பதற்காக நாற்பது நாட்கள் நீதி சேவை ஆணைக்குழுவினால் நான் நியமிக்கப்பட்டு மேல்நீதிமன்ற நீதிமன்றம் திறந்து வைக்கப்பட்டதை அடுத்து நிரந்தர நீதவானாக மன்னார் மாவட்டத்துக்கு சென்றேன். அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்று இரண்டாயிரமாம் ஆண்டில் நான் மூன்று ஆண்டுகள் கடமை செய்து மீண்டும் வவுனியாவுக்கு நீதவானாக கடமையாற்ற வந்தேன். தீர்ப்புகள் அவை சம்பந்தமாக நான் பேச விரும்பவில்லை, அது எனது கடமை. இருப்பினும் வருகின்ற ஐந்து ரெண்டு இருபது இருபத்தி ஐந்து எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் எனது நீதி சேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது. முதலிலே நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி அதன் விலைகளில் மாற்றம் ஏற்படுவதாகவும் அதன் அடிப்படையிலேயே மாதந்தோறும் விலை திருத்தம் செயல்படுத்தப்படுவதாகவும் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை அதிகரிப்புடன் சேர்ந்து எரிபொருள் விலையும் உயர்வடைகிறது. அதன்படி விலை சூத்திரத்தின் மாறுபாடு காரணமாக நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதனை செயல்படுத்தியாக வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். எரிபொருள் விலையினை திருத்தப்பட வேண்டிய செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் அடிப்படையில் தொழிற்சாலைக்கான மின்சார கட்டணத்தை முப்பது சதவிகிதம் குறைத்துள்ளோம். அதன் மூலம் நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு அரசாங்கமாக மக்களுக்கு நிவாரணம் வழங்க எரிபொருள் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் நாங்கள் பணியாற்றி வருகின்றோம் என அவர் மேலும் தெரிவித்தார். அமரத்துவம் அடைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவருமான மாவை சேனாதிராஜாவின் பூதவுடலுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். காங்கேசன்துறையில் அமைந்துள்ள அவரது இல்லத்திற்கு நேற்று பிற்பகல் சென்று அன்னாரின் பூதவுடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய ஆளுநர் அவரது குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் அனுதாபங்களையும் கூறியுள்ளார்.
கிளிநொச்சி போலீஸ் நிலையம் முன்பாக நேற்று இடம்பெற்ற விபத்தில் உயிர் ஆபத்து மயிரிழையில் தப்பியுள்ளது. குறித்த விபத்து நேற்றிரவு ஏழு மணியளவில் ஏ நைன் வீதியில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த கார் அதி அதே திசையில் பயணித்த இரண்டு மோட்டார் சைக்கிளை மோதியுள்ளது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி பயணித்த இருவர் சிறு காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். விபத்து இடம்பெற்ற நேரத்தில் பாரிய வாகனங்கள் பிரதான வீதியில் பயணிக்காமையால் உயிராபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் வாகன நெரிசல் ஏற்பட்ட நிலையில் போக்குவரத்து போலீசார் போக்குவரத்தினை சீர் செய்தனர். சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மறைந்த தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா மலர் வளையம் சாத்தி தனது இறுதி அஞ்சலி மரியாதையை செலுத்தியுள்ளார். உடல்நிலை பாதிப்பினால் கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்த மாவை சேனாதிராஜா சிகிச்சை பலனின்றி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் உயிரிழந்தார். மறைந்த மாவை சேனாதிராஜாவின் புகழுடல் யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று நேற்றைய தினம் அன்னாரது இல்லத்திற்கு சென்றிருந்த டக்ளஸ் தேவானந்தா அவரது புகழுடலுக்கு இறுதி அஞ்சலி மரியாதை செலுத்தியதுடன் அன்னாரது பிரிவால் துயரிட்டிருக்கும் குடும்பத்தினருக்கும் தனது ஆறுதலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துள்ளார். இதேவேளை மாவை சேனாதிராஜாவின் இறுதி சடங்குகள் இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் மாவட்டபுரத்தில் அமைந்துள்ள அன்னாரின் இல்லத்தில் இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்க நாடான சூடானில் இராணுவ ஆட்சி நடந்து வருகின்றது. அதனை எதிர்த்து துணை இராணுவத்தினர் போராடி வருகின்றனர். இதனால் இரு தரப்பிற்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வருகின்றது. இந்த உள்நாட்டு கலவரத்தில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பல்லாயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்த நிலையில் சூடானில் அடோமென் பகுதியில் உள்ள திறந்தவெளி மார்க்கெட் மீது துணை இராணுவத்தினர் திடீர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் ஐம்பத்தி நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.